தமிழ்நாடு அரசினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் நம்முடைய கழக தோழரிடத்தில் வாக்குச்சாவடி வாரியாக பொதுமக்களை சந்தித்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் உறுப்பினராக நம்முடைய பொதுமக்களையும் ஏற்கனவே கழக தோழர்கள் இணைந்திருந்த கழக தோழர்களையும் உறுப்பினராக சேர்க்கின்ற வேண்டும் என்று உத்தரவிட்டார்கள். கடந்த 70 நாட்களாக ஓரணியில் தமிழ்நாடு என்கிற உறுப்பினர் சேர்க்கையும் அதே நேரத்தில் ஒன்றிய அரசால் தமிழ்நாடு எந்த அளவுக்கு வஞ்சிக்கப்படுகிறது என்பதை பொதுமக்களிடத்தில் எடுத்துச் சொல்கின்ற வகையில் நீட் நுழைவுத் தேர்வு, அதேபோல் நாடாளுமன்ற தொகுதியினுடைய எண்ணிக்கையை தமிழ்நாட்டில் குறைப்பது, ஒன்றிய அரசால் நமக்கு தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய கல்வி நிதியை குறைப்பது, இப்படிப்பட்ட பல்வேறு இடையூறுகளை நமக்கு மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒன்றிய அரசை எதிர்த்து தமிழ்நாட்டு மக்களை ஓரணியில் திரட்டுவது என்கிற வகையில் இன்றைக்கு அந்த திட்டத்தை செயல்படுத்தினார்கள். அந்த வகையில் நம்முடைய பேரறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கத்தை துவங்கிய நாள். எனவே இதையெல்லாம் குறிக்கின்ற வகையில் தான் முப்பெரும் விழா என்கிற நிகழ்வு ஆண்டுதோறும் நாம் கடைபிடித்து வருகிறோம். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தொடர்ந்து இதை சிறப்பாக செய்ய வேண்டும் என்று சொல்லி நம்முடைய தலைமை கழகத்தின் சார்பில் கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகளுக்கெல்லாம் விருதுகள்லாம் கூட அறிவித்து அந்த விருதுகளை எல்லாம் வழங்கி வந்தக்கூடிய சூழ்நிலையில் நம்மை விட்டு அவர் பிரிந்திருந்தாலும் அவர் வழியிலே இன்றைக்கு நம்முடைய கழக தலைவர் மாண்புமிகு அண்ணன் தளபதி அவர்கள் இந்த ஆண்டு முப்பெரும் விழாவை நம்முடைய பக்கத்து மாவட்டமான கரூரில் அதை நடத்துவது என அறிவித்து அது இன்றைக்கு அதுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது சிறப்பாக. அந்த வகையில் நாளை மறுதினம் சரியாக 4 மணி அளவில் துவங்கி அந்த நிகழ்ச்சி 7 மணிக்குள் நிறைவடைய இருக்கிறது. அந்த வகையில் அந்த நிகழ்ச்சியிலும் நாம் எல்லாம் திரளாக கலந்து கொள்ள வேண்டும். இந்த ஓரணியில் தமிழ்நாடு என்கிற இரண்டாவது கட்டம் இந்த பயணம் இன்றைக்கு உறுதிமொழி வாக்குச்சாவடி வாரியாக உறுதிமொழி 141வது வாக்குச்சாவடியில் இன்றைக்கு இந்த உறுதிமொழியை நாம் இங்கே ஏற்கிறோம். எனவே அந்த வகையில் இந்த சிறப்பான நிகழ்வில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்தித்தில் மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு, மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் கழக இளைஞரணி செயலாளர் அன்புக்கினிய சகோதரர் மாண்புமிகு உதயநிதி அவர்களுக்கும், கடந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்களித்து வெற்றி பெற செய்த வாக்காளர் பெருமக்களாகி உங்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதோடு மாவட்ட கழகத்துடைய திருப்பூர் கிழக்கு மாவட்ட கழகத்துடைய பொறுப்பாளர் என்கிற முறையிலும் இந்த நிகழ்வில் உங்களோடு கலந்து கொள்ள மகிழ்ச்சி அடைகிறேன். சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற முறையிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் என்கிற முறையிலும் உங்களோடு கலந்து கொள்ள நான் மகிழ்ச்சி அடைந்து இந்த நிகழ்ச்சியில் இன்றைக்கு சிறப்பாக இங்கே நாம் உறுதிமொழி ஏற்க இருக்கின்றோம். ஒருவர் படிக்க நாம் அனைவரும் அவர் தொடர்ந்து அதை உறுதியேற்கின்ற வகையில் இந்த வாசகத்தை திரும்ப சொல்லி உறுதியேற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் இன்றைக்கு இந்த தீர்மானங்கள் தான் தலைமை கழகத்தை அனுப்பி வைக்கப்பட்டு 17ஆம் தேதி இந்த முன்மொழியக்கூடிய தீர்மானங்களை எல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அங்கே அவர் அதை வழிமொழிந்து இந்த தீர்மானத்தை நிறைவேற்றி தர இருக்கிறார்கள். எனவே அந்த வகையில் இந்த தீர்மானத்தை முன்மொழிந்து தருமாறு உங்களை பணிவோடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விகிதாச்சாரத்தை குறைக்கும் நியாயமற்ற தொகுதி மறுவரைக்கும் எதிராக போராடுவேன்.
குறைக்க நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கும் எதிராக போராடுவேன். தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்று உறுதியேற்கிறேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் சிறப்பு தீவிர திருத்தம் SIRக்கு எதிராக நிற்பேன்.
நான் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமை பறிக்கும் சிறப்பு தீவிர திருத்தம் SIRக்கு எதிராக நிற்பேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நான் நீட் மற்றும் இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
நம் மாணவர்களுக்கு உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
ஒருபோதும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்பிற்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
நான் தமிழ் மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு நன்மதிப்புக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
எதற்காகவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
நான் விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போராடுவேன்.
தமிழ்நாட்டை தலகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.
தமிழ்நாட்டை தலைகுனிய தலைகுனிய மாட்டேன் என உறுதியேற்கிறேன்.